தமிழ் மூன்றின் செவ்வி. இன்றைய செவ்வியில் இடம் பெறுபவர் தமிழகத்தின் எழுத்தாளர் பா. Jeyapragasam.
தமிழகத்திலே இலக்கிய மற்றும் ஊடக தளங்களில் காத்திரமான பங்களிப்பினை நீண்ட காலமாக வழங்கி வருகின்ற
ப. Jeyapragasam அவர்களை தமிழ் மூன்றுக்காக தொடர்பு கொண்டிருக்கின்றோம்.
சிறுகதை மற்றும் கவிதை, கட்டுரை என இலக்கிய மற்றும் ஊடக தளங்களில் நீண்ட காலமாக காத்திரமான பங்களிப்பினை அவர் வழங்கி வந்திருக்கின்றார். அந்த வகையிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து காலப்பகுதியில் தமிழகத்தில் இடம்பெற்ற இந்திய எதிர்ப்பு போராட்டங்களை முன்னின்று நடத்திய மாணவர் தலைவர்களில் ஒருவராகவும் அவர் விளங்கியிருக்கின்றார் என்பது இங்கே கூடுதல் தகவலாக நேயர்களுக்கு தருகின்றோம். இந்திய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் இதற்காக கைது செய்யப்பட்ட பத்து மாணவர் தலைவர்களில்
Jeyapragasam அவர்களும் ஒருவர்.
வணக்கம்.
வணக்கம் ரூபன் அவர்களே.
தமிழ் மூன்றுக்காக உங்களை தொடர்பு கொண்டிருக்கின்றோம். இன்றைய இந்த உரையாடலிலே பல்வேறு விடயங்களை உங்களோட மூலமாக நாங்கள் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றோம். அந்த வகையிலே தமிழகத்தினுடைய சமகால அரசியல் சூழல், குறிப்பாக இன்றைய மாணவர் போராட்டங்கள் பரவலாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்ற வகையிலே இதனுடைய பின்னணி, இதனுடைய தாக்கம் குறித்து உங்களுடைய கருத்தினை அறிய ஆவலாக இருக்கின்றோம்.
தமிழகத்தில் மாணவர்கள் மிகப்பெரிய போராட்டங்களில் ஈடுபட்டுள்ளார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் இலங்கையில் தனிச்சிங்கள சட்டத்தை எதிர்த்து, தரப்படுத்துதலை எதிர்த்து அங்கே மாணவர்கள் மிகப்பெரிய கிளர்ச்சியை ஈழத்தில் உருவாக்கினார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சில் இந்திய ஆதிக்க எதிர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்து தமிழகத்திலே மாணவர்கள் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தினார்கள். அந்த போராட்டத்தில் பங்கேற்று தலைமையேற்று நடத்தியவர்களில் நான் ஒருவன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் மூன்று வித்தியாசமான நிகழ்வுகள் நடந்தன. ஒன்று, இந்தியாவில் இந்திய விடுதலைக்கு பிறகு எந்த மாநிலத்திலும் நுழையாத இராணுவம் முதல் முதலமாக தமிழகத்தில் காலடி எடுத்து வைத்தது. அது நூற்றுக்கணக்கானவர்களை கொன்று குவித்தது. இரண்டாவது, முதன் முதலாக அஞ்சல் நிலையங்களில் காவல்துறையை சேர்ந்தவர்களே கடிதங்களை பிரித்து படிக்கிற அஞ்சல் தணிக்கை முறை நடைமுறைக்கு வந்தது. மூன்றாவதாக, வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத போல தமிழகத்தில் மாணவர் தலைவர்கள் இந்திய தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து அந்த மிகப்பெரிய மொழி எதிர்ப்பு கிளர்ச்சிக்கு பிறகு இப்போதுதான் தமிழக மாணவர்கள் தனித்தமிழீழ கோரிக்கையை முன்வைத்து போராட்டங்களை முன்னெடுத்துள்ளார்கள். தமிழீழ விடுதலை மாணவர் கூட்டமைப்பு என்று அதற்கு பெயரும் இட்டுள்ளார்கள். அவர்கள் வைக்கிற கோரிக்கைகள் நியாயமானவை. அமெரிக்கா கொண்டு வரும் தீர்மானம் மோசடி தீர்மானம், அதை வன்மையாக கண்டிக்கிறோம். இலங்கையில் நடைபெற்றது வெறும் போர்க்குற்றமோ மனித உரிமை மீறலோ அல்ல, திட்டமிட்ட இனப்படுகொலை. சர்வதேச விசாரணையும் பொது வாக்கெடுப்புமே தமிழ் மக்களுக்கான ஒரே தீர்வு. சர்வதேச விசாரணையும் தனித்தமிழீழ பொது வாக்கெடுப்பும் நடத்துவதற்கான தீர்மானத்தை இந்திய அரசு முன்மொழிந்து கொண்டு வர வேண்டும். சிங்கள இனவெறி அரசின் துணை தூதரகத்தை தமிழ் மண்ணிலிருந்து அகற்ற வேண்டும். தமிழக அரசின் கோரிக்கையை ஏற்று இலங்கை அரசின் மீது இந்திய அரசும் மற்ற நாடுகளும் பொருளாதார தடை விதிக்க வேண்டும். ஈழத்தமிழர் பிரச்சினைக்கு இந்திய அரசு தீர்வு காணாவிட்டால் தமிழகத்திலிருந்து எந்த வரியையும் செலுத்த மாட்டோம் என்ற பிரச்சாரத்தில் மாணவர்கள் தீவிரமாக ஈடுபடுவோம் என்று அவர்கள் கோரிக்கைகளை வைத்துள்ளார்கள். இவை கோரிக்கைகள் அல்ல, பிரகடனங்கள். தமிழீழத்திற்கான பொது பொது வாக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்பது இத்தனை பிரச்சனைகளையும் தீர்க்கிற ஒரே தீர்வாக அமையும் என்று மாணவர்கள் கருதுகிறார்கள். இந்த மாணவர்களுடைய போராட்டங்களை ஆதரிப்பது தவிர வேறு வழியில்லாமல் இன்றைக்கு தமிழக அரசியல் கட்சிகள் நின்று கொண்டிருக்கின்றன. ஆனால் அமெரிக்க தீர்மானத்தை ஆதரிக்க வேண்டும் என்று டெசோ கூட்டமைப்பு மட்டும் இங்கே குரல் எழுப்புகிறது. அந்த டெசோ கூட்டமைப்பை சேர்ந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் நாடாளுமன்ற உறுப்பினராக டி கே எஸ் இளங்கோவன், அதனுடைய ஊதுகுழல்களாக செயல்படுகிற விடுதலை சிறுத்தைகளினுடைய தலைவர் தொல் திருமாவளவன், சுபவீரபாண்டியன் ஆகியோர் லயோலா கல்லூரி மாணவர்கள் உண்ணா நோன்பு இருந்த அந்த அரங்கிற்கு வந்தபோது மாணவர்களும் மற்றவர்களும் உரத்து குரல் எழுப்பினார்கள். ஏனென்றால் அமெரிக்க தீர்மானத்தை ஆதரித்து இந்தியா நிறைவேற்ற வேண்டும், ஆதரிக்க வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய கோரிக்கை. அதை போல இந்திய அரசினுடைய எல்லா கொள்கைகளையும் செயல்படுத்துகிற காங்கிரஸ் கட்சியினுடைய தங்கபாலு வந்தபோது விரட்டி அடிக்கப்பட்டார். இதுதான். ஆனால் மற்ற தமிழ் தேசிய அமைப்புகள், தமிழ் உணர்வாளர்கள் அனைவருமே மாணவர்கள் போராட்டத்தை ஆதரிக்கிறார்கள்.
மத்திய அரசாங்கம் இந்த மாணவர் போராட்டத்தினை எவ்வாறு கையாள நினைக்கின்றது?
மிக தெளிவாகவே இந்திய வெளியுறவு அமைச்சர் சல்மான் குர்சித் நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். மன்மோகன் சிங் அதை பற்றி எதுவும் பேசாமல் மௌனமாகவே அவர் இருக்கிறார். இலங்கை எதிரி நாடல்ல, அது நமது நட்பு நாடு. அதனுடைய உள்விவகாரங்களில் தலையிடக்கூடாது. பெரிய அண்ணன் போல நாம் அதனுடைய உள்விவகாரங்களில் தலையிடக்கூடாது என்று சல்மான் குர்ஷித் நாடாளுமன்றத்திலே தெரிவித்தார். ஆனால் பெரிய அண்ணன் போல மட்டும் அல்ல, ஆபத் பாந்தவனாகவே இந்தியா இலங்கைக்கு இருந்திருக்கிறது என்பது கடந்த கால வரலாறுகளிலே இருந்து தெரிந்து வந்திருக்கிறது. மிகப்பெரிய இனப்படுகொலையை நடத்திய போது அதற்கு துணையாக நின்றவர்கள், ஆயுதங்கள் தந்தவர்கள், அத்தனை உதவிகளும் செய்தவர்கள் இந்தியா, மத்தியிலே இருக்கிற காங்கிரஸ் ஆட்சி. ஆனால் இந்தியாவினுடைய போரை நாங்கள் நடத்தினோம், இந்தியா துணைவில்லாவிட்டால் நாங்கள் வெற்றி பெற்றிருக்க முடியாது என்று வெளிப்படையாக அறிவித்தார் மஹிந்த ராஜபக்சே. நம்முடைய கேள்வி, இலங்கை இறையாண்மை உள்ள நாடு, அந்த நாட்டிற்குள்ளே தலையிட முடியாது என்று சல்மான் குர்ஷித் என்ற இந்தியன் சொல்வாரேயானால், தமிழர்களுடைய தமிழர்களாகிய நம்முடைய கேள்வி, இறையாண்மை என்பதற்கு என்ன அர்த்தம்? நீங்கள் ஏறக்குறைய இரண்டு லட்சம் பேரை இரண்டாயிரத்தி ஆறிலே இருந்து கொன்று குவித்தீர்களே, அதுதான் இறையாண்மையா? தொண்ணூறாயிரம் விதவைகளை உருவாக்கி வைத்திருக்கிறீர்களே, அதுதான் இலங்கையினுடைய இறையாண்மையா? இப்போது பாலஸ்தீனத்துக்காக குரல் கொடுத்த இந்தியா பச்சை பாலகன் பாலச்சந்திரன் கொலை செய்யப்பட்ட போது மௌனம் காக்கிறதே, இதுதான் உங்களுடைய இறையாண்மையா? இன்னும் ஸ்ட்ரக்சரல் ஜெனோசைடு என்று சொல்லப்படுகிற இனவழிப்பு வேலைகளிலே இலங்கை ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறது, இதுதான் இறையாண்மையா? எனவே இன்னொரு நாட்டினுடைய உள்வாரங்கள் தலையிடக்கூடாது என்று சல்மான் குர்ஷித் இப்போது சொல்லிக் கொண்டிருக்கிறார். இவர்கள்தான் பின்னாலே இருந்து அமெரிக்காவுடன் நீங்கள் பேச்சுவார்த்தை நடத்துங்கள் என்று இவர்கள் இலங்கைக்கு சொல்வது மட்டுமல்ல, சுப்பிரமணிய சாமியை தங்களுடைய ஏஜென்டாக இலங்கைக்கும் அமெரிக்காவுக்கும் அனுப்பியிருக்கிறார்கள். சுப்பிரமணிய சாமி வேற யாரும் அல்ல, அவன் சிஐஏ ஏஜென்ட், இந்தியாவினுடைய ஏஜென்ட். இவர் இப்போது இலங்கைக்கும் அமெரிக்காவுக்கும் மாற்றி மாற்றி போய்கொண்டிருக்கிறார். இவருடைய எந்த விதமான ஆலோசனையும் அமெரிக்காவில் எடுபடவில்லை. ஏனென்றால் அமெரிக்கா இந்து பெருங்கடல் புவிசார் அரசியலிலே சீனாவை தனிமைப்படுத்த விரும்புகிறது. அதற்கான ஆதாயங்களுடன் அது இறங்கி இருக்கிறது. மிக தெளிவாக மாணவர்கள் இதை உணர்ந்திருக்கிறார்கள்.
லயோலா கல்லூரி மாணவர்கள் தொடங்கிய உண்ணாநிலை போராட்டத்தை அவர்கள் முடிவுக்கு கொண்டு வந்தார்கள். அதற்குரிய அரசியல் நிர்பந்தம் அல்லது அழுத்தம் ஏதாவது காரணமா?
இருந்திருக்கிறது. அழுத்தம் என்பது அமெரிக்க தீர்மானத்தை ஆதரிக்க வேண்டும் என்று சொல்லுகிற அரசியல் இயக்கங்களிடமிருந்து வந்திருக்கிறது. அவர்கள் மூலமாக அந்த அழுத்தம் அவர்களுடைய பெற்றோர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, கல்லூரி முதல்வருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் நடந்தது.
தொடர்ச்சியாக ஈழத்தமிழர்களின் தேசிய பிரச்சினைக்கான அரசியல் தீவினை அடைந்து கொள்வதற்கு இந்தியாவின் பாத்திரம் முக்கியமானதாக ஒன்றாக பார்க்கப்படுகின்றது. அந்த அடிப்படையில் அதற்கான திறவுகோல் தமிழகத்தில் உள்ளதென்பது பலராலும் முன்வைக்கப்படுகின்ற கருத்து. இது தொடர்பாக உங்களுடைய பார்வை எவ்வாறு இருக்கின்றது?
ஈழத்தமிழர்கள் தொப்புள் கொடி உறவுகள் என்பதால் மட்டுமல்ல, உலகத்தில் எங்கே மானுட படுகொலை நடைபெற்றாலும் அதற்காக குரல் கொடுக்க வேண்டியது உலகத்தினுடைய வேறெந்த மூலையில் இருக்கிறவங்க ஒரு சாதாரண மனிதனுடைய கடமையாகும். நாம் வியட்நாமுக்காக குரல் கொடுத்தோம், பாலஸ்தீனத்துக்காக குரல் கொடுக்கிறோம், எங்கெங்கே ஒடுக்கப்பட்ட மக்கள் இருக்கிறாரோ அவர்களுக்காகவெல்லாம் நாம் குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறோம். இந்த அடிப்படையில் ஈழத்தமிழ் மக்களுக்காக தமிழர்கள் குரல் கொடுக்கிறார்கள் என்பது கூடுதலாக ஒன்று, அவர்கள் நம்முடைய தொப்புள் கொடை உறவுகள் என்பது. ஈழத்தமிழர்களுக்காக எங்கே இருக்கிற மாணவர்கள் ஏன் அந்த போராட்டத்தை எடுக்கிறார்கள் என்ற கேள்வி எழலாம். பிரான்ஸ் நாட்டில் காலனி ஆதிக்கத்தின் கீழ் அல்ஜீரியா இருந்தது. அல்ஜீரியா விடுதலை பெறுவதற்காக பிரான்ஸ் நாட்டு ஆதிக்கத்தை எதிர்த்து அவர்கள் போராடி கொண்டிருந்தார்கள். அப்போது பிரான்ஸ் நாட்டினுடைய இளைஞர்கள், மாணவர்கள் எல்லாம் அல்ஜீரியாவுக்கு ஆதரவாக கொதித்தெழுந்தார்கள். அல்ஜீரியா வேறொரு நாடு, பிரான்சு காலனி ஆதிக்கத்தை கையிலே வைத்திருக்கிற நாடு. ஆனா அந்த நாட்டின் மாணவர்கள், இளைஞர்கள் அதற்காக குரல் கொடுத்தார்கள். மிகப்பெரிய எழுத்தாளரும் அறிஞருமான சாத்தரே இளைஞர்களுக்கு ஆதரவாக நின்றார். நீங்கள் அவரை கைது செய்வீர்களா என்று துக்காலே என்ற பிரான்ஸ் நாட்டு அதிபரை கேட்டபோது அவர் தெளிவாக சொன்னார், சாத்தரேயை கைது செய்து என்பது பிரான்சை கைது செய்வதாகும் என்று சொன்னார். ஆகவே இன்னொரு நாட்டை சேர்ந்தவர்கள் குரல் கொடுப்பது என்பது எல்லா இடங்களிலும் நடக்கிறது. இங்கே கூட இந்திய விடுதலை போராட்டத்திலே நடந்தது. தமிழகத்திலே இருந்தால் நேரடியாக பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தின் அடக்குமுறை இருக்கிறது என்பதற்காக பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்துடனான போட்டியில் இருந்த பிரான்ஸ் காலனி ஆதிக்கத்தின் கீழ் இருந்த பாண்டிச்சேரிக்கு பாரதியாரும் அரவிந்தரும் குடிபெயர்ந்தார்கள். இங்கே இருந்து குரல் கொடுத்தார்கள். இன்றைக்கு ஈழத்தில் ஐந்து பேருக்கு ஒரு இராணுவ சிப்பாய் நின்று கொண்டிருக்கிறான். அங்கே காவல்துறை இருக்கிறது, கடற்படை இருக்கிறது. தமிழக தமிழ் ஈழத்தமிழ் மக்களுடைய நடமாட்டமும் அவர்களுடைய வாழ்வின் அசைவும் இவர்களுடைய அடக்குமுறைக்கு கீழ் தான் நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே அவர்கள் எதிர்த்து குரல் எழுப்ப முடியாது. மண் மீட்புக்காக போராடி உயிர் நீத்த மாவீரர்களுக்கு நினைவேந்தல் செலுத்துவதற்காக கூடிய யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது கைது செய்யப்பட்டார்கள். இன்றைக்கும் சாலமனும் தர்சானந்தும் என்ற நான்கு பேர் இன்றைக்கும் தடுப்பு காவலின் கீழ் வைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே அங்கு மாணவர்களும் குரல் எழுப்ப முடியாது. தங்களுடைய வாழ்வுக்காக சுவாசித்தலுக்காக கூட குரல் எழுப்ப முடியாத நிலையில் இருக்கிற ஈழத்தமிழருக்காக இங்கே இருக்கிற தமிழக மாணவர்கள் குரல் எழுப்புகிறார்கள். ஒலிக்காத குரல்களை இவர்கள் ஒலிக்கிறார்கள். அதை நாம் வரவேற்க வேண்டும்.
இலங்கை தீவிலே இரண்டு நாடுகள், அதாவது தமிழர் தனியரசு அமைவதை இந்தியா தொடர்ச்சியாக எதிர்த்து வருகின்றது. இந்தியாவின் வெளியுறவு கொள்கை அதற்கு இடமளிக்காத வண்ணம் இருக்கின்றது. இந்த வகையிலே இலங்கை தீவில் தமிழீழ தனியரசு உருவாவதுதான் இந்தியாவினுடைய நலனுக்கும் மொத்தமாக பிராந்தியத்தினுடைய நலனுக்கும் பாதுகாப்பிற்கும் சிறந்ததாக இருக்கும் என்று அரசியல் அறிஞர்கள் கருத்து தெரிவித்திருக்கின்றனர் என்ற வகையிலே இந்திய கொள்கை வகுப்பாளர்கள் ஏன் இதனை புரிந்து கொள்ளவில்லை என்று நீங்கள் கருதுகிறீர்கள்?
இந்திய கொள்கை வகுப்பாளர்கள் எப்போ என்பவர்கள் எப்போதுமே இந்திய ஆளுவர்க்கங்களின் சார்பாக இயங்குகிறவர்கள் தான். இந்தியாவில் இருக்கிற மிகப்பெரிய பன்னாட்டு முதலைகள் இந்திய முதலாளிகளே இப்போது பன்னாட்டு முதலைகளாக மாறிவிட்டார்கள். இந்திய ஆளுவர்க்கங்கள் இலங்கையிலே நிறைய முதலீடு செய்திருக்கின்றன. ஆகவே இலங்கைக்கு ஆதரவாக நிற்பது என்பது அவர்களுக்கு தொடக்கம் முதலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு முதலே தவிர்க்க முடியாத ஒன்றாக இலங்கைக்கு ஆகியிருக்கிறது. இந்திய ஆளுவர்க்கங்களுக்கு ஆதரவாக இலங்கையினுடைய எல்லா நலன்களையும் பாதுகாப்பது என்ற முடிவிலே இந்தியா இருக்கிறது. ஆனால் இந்தியா ஒன்றை உணரவில்லை. பாகிஸ்தானியர்களைப் போலவே, பாகிஸ்தான் போலவே இலங்கையினுடைய சிங்களவர்களும் இந்தியாவை எப்போதும் பகை நாடாகவே கருதுகிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலிலேயே டி எஸ் சேனநாயகா சொன்னார். அவர்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் இலங்கை விடுதலை பெற்ற உடனே முதல் பிரதமராக வந்தார். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலிலேயே சொன்னார், இன்றில்லாவிட்டாலும் நாளை ஈழ பிரதேச தமிழர்கள் இந்தியாவுடன் இணைந்து கொள்வார்கள் என்றார். அவர்களுக்கு எப்போதும் இந்தியா என்ற ஒரு பயம் இருந்து கொண்டே இருக்கிறது. இந்த நாடு தன்னை தொடர்ந்து ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறது என்று அவர்கள் நினைக்கிறார்கள். எனவேதான் சிங்களர்கள் மத்தியில் உளவியல் ரீதியாகவே இந்தியாவை பகை நாடாக கருதுகிற ஒரு பாங்கு என்பது தொடர்ந்து இருக்கிறது. ஆனால் ஒன்றை நாம் கருத வேண்டும். இந்தியாவினுடைய தென்பகுதிக்கு இருக்கிற அனைத்து கடற்கரையும் ஈழப்பிரதேச கடற்கரை தான். இந்த ஈழப்பிரதேச கடற்கரை கொடுக்க முடியாத பாதுகாப்பை இந்தியாவுக்கு தென்னிலங்கையினுடைய அந்த கடற்கரை கொடுத்து விட முடியுமா? அல்லது தாயக தமிழர்களோடு தொப்புள் கொடை உறவுகளிலே இருக்கிற ஈழத்தமிழர்கள் கொடுக்க முடியாத பாதுகாப்பை சிங்களவர்கள் பகை நாடாகவே கருதி கொண்டிருக்கிற சிங்களவர்கள். ஆனால் ஒன்றே ஒன்று, சிங்களவர்கள் மிக தந்திரமாக நரி புத்தியுடன் மிக குயிக்தியாக இந்தியாவை பகை நாடாக மனசுக்குள்ளே கருதி கொண்டிருந்தால் கூட இந்தியாவை பயன்படுத்தி பயன்படுத்தி தமிழர்களை வேறறுப்பது, தமிழினத்தை அழிப்பது என்பதை மிக திறம்பட செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்தியா இதை இன்னும் உணரவில்லை. உணருகின்ற ஒரு அரசியல் தலைமை என்பது இன்னும் மத்தியிலே வரவில்லை என்பதுதான் நிதர்சனம். ஆனால் ஈழத்தமிழர்களுடைய ஆதரவும் பாதுகாப்பும் தான் இந்தியாவுக்கு என்றைக்கும் பாதுகாப்பு என்பதை அவர்கள் உணரத்தான் வேண்டும். அதற்கான காலம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது என்று நான் கருதுகிறேன்.
தமிழகத்திலே பல அரசியல் கட்சிகள், அமைப்புகள் ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவான செயற்பாடுகளை முன்னெடுக்கின்றன. ஆனாலும் இந்த கட்சி வேறுபாடுகளின் அடிப்படையில் அவை பிரிந்து நின்றுதான் குரல் கொடுக்கின்றன. இந்த பிரிந்து நின்று குரல் கொடுப்பது சாதகமான வாய்ப்புகளை கொண்டிருக்கின்றதா, அல்லது அனைத்து அமைப்புகள், கட்சிகள் ஒரு ஒருங்கிணைந்த அடிப்படையில் ஈழத்தமிழர் ஆதரவு செயற்பாடுகளை முன்னெடுக்க வேண்டிய தேவை இருக்கின்றதா?
அதாவது வேறு வேறு அரசியல் கட்சிகள் இருக்கலாம். ஆனால் தமிழகத்தினுடைய எந்த பிரச்சனையானாலும் ஒவ்வொரு அரசியல் கட்சியும் தனித்து நின்றுதான் குரல் கொடுத்துக் கொண்டிருக்கின்றன. எந்த பிரச்சனையானாலும் அப்படி தனித்து நின்று குரல் கொடுக்கிற போது அவர்களுடைய இயக்கத்திலே இருக்கிற தொண்டர்கள் அல்லது அவருக்கு ஆதரவானவர்கள் மட்டுமே அந்த போராட்டத்திலே பங்கேற்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு மாணவர்கள் போராட்டத்தில் இருப்பது போல ஒரு மிகப்பெரிய சக்தியாக அத்தனை மாணவர்களும் திரண்டிருக்கிறார்கள். அதற்கு பின்னாலே பொதுமக்கள் திரண்டிருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இந்திய அறுபத்தைந்து இந்தியர் போராட்டத்திலே நாங்கள் கண்டது அதுதான். தமிழகம் முழுவதும் இருக்கிற பொதுமக்கள் ஆதரவு அளித்தார்கள். பொதுமக்களுடைய ஆதரவு இல்லாமல், ஒத்துழைப்பு இல்லாமல் எங்களுடைய அந்த அறுபது நாள் போராட்டம் நீடித்திருக்க முடியாது, வெற்றி பெற்றிருக்க முடியாது. ஆனால் இந்த அரசியல் கட்சிகள் எல்லா பிரச்சனையும் தங்களுடைய அரசியல் சுவையில் சுயலாபத்திற்காக பயன்படுத்திக் கொள்வது போலவே ஈழப் பிரச்சனையும் பயன்படுத்திக் கொண்டார்கள். ஈழப் பிரச்சனையை இந்த அரசியல் கட்சிகள் தங்களுடைய அரசியல் சுயலாபத்திற்காக பயன்படுத்திக் கொண்டார்கள் என்பதுதான் இந்த இரண்டாயிரத்தி ஒன்பது மே பதினாறு பின்னடைவுக்கான அடிப்படை காரணம் என்று நான் குற்றம் சாட்டுகிறேன். ஆட்சியிலே இருந்த திராவிட முன்னேற்ற கழகம், அன்றைக்கு மத்திய அரசாங்கத்திலே பங்கேற்ற திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் அமைச்சர்களையும் மத்திய அரசியலிருந்து விலக்கியிருந்தால் கூட போதும், யுத்தம் நின்றிருக்கும். ஒரு லட்சத்தி நாற்பத்தாயிரம் மக்கள், அப்பாவி பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்க மாட்டார்கள். ஆக இங்கே ஒன்றுபட்டு குரல் கொடுப்பது என்பது எந்த பிரச்சனையிலும் இல்லை. ஆனால் இந்த ஈழப் பிரச்சனையில் இப்போதுதான் திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ், பாஜக என்ற இந்த இயக்கங்கள் தவிர மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி எப்போதுமே வந்து ஈழப் பிரச்சனையில் எதிரான நிலைப்பாட்டோடு இருக்கிறவர்கள். ஒன்றுபட்ட இலங்கைக்குள் தவிர வேறு எந்த வகையிலும் தீர்வு காண முடியாது என்று அவர்கள் இன்னும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இவர்கள் தவிர மற்ற எல்லா அரசியல் கட்சிகளும் தமிழ்நாட்டில் தமிழ் அமைப்புகளும் தமிழ் உணர்வாளர்களும் இந்த கோரிக்கையில் ஒன்றுபட்டுத்தான் நிற்கிறார்கள். இன்னும் சொன்னால் மாணவர்கள் எந்த அரசியல் கட்சியும் சார்ந்தவர்கள் அல்ல, எந்த அரசியல் கட்சியினுடைய பின்னணியிலும் இயங்குகிறவர்கள் அல்ல. ஆனால் அவர்களுக்கென்று ஒரு அரசியல் இருக்கிறது. அந்த அரசியல் என்பது தமிழீழ விடுதலை அரசியல் என்பதுதான் அவர்களுக்கு இருக்கிற பிரதான நோக்கம், மையம்.
தமிழீழ ஆதரவு என்பது தமிழகத்திலே உணர்வு மயப்பட்ட ஒரு விடயமாக குறுகிவிட்டதான ஒரு தோற்றப்பாடும் விமர்சனங்களும் சில மட்டங்களில் முன்வைக்கப்படுகின்றது. ஒரு அரசியல் ரீதியான ஒரு நிகழ்ச்சி நிரலோடு தொலைநோக்கு அடிப்படையில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையிலான செயற்திட்டம் தமிழக அரசியல் சூழலில் சாத்தியமா?
நிச்சயமாக மாணவர்கள் உணர்ச்சி வசப்பட்டு தன்னெழுச்சியாக இந்த போராட்டத்தை தொடங்கி இருக்கலாம். ஆனால் தன்னெழுச்சியாக எல்லா இடங்களிலேயும் போராட்டம் வெடித்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் மிகப்பெரிய ருசிய புரட்சி நடைபெற்ற போது கூட எல்லோரும் அந்த புரிதலோடு உணர்வோடு தான் ருசிய புரட்சியிலே பங்கேற்றார்கள் என்று சொல்ல முடியாது. அந்த ருசிய புரட்சியை முன்னின்று நடத்திய லெனினே வந்து ஒரு நிகழ்வை குறிப்பிட்டார். சாதாரண மக்கள் கூட அதை பற்றி எந்த புரிதலும் இல்லாத ஒரு அரை உணர்வு நிலையே இருக்கிறார்கள் என்றுதான் குறிப்பிட்டார். ஆகவே இந்த போராட்டத்திலே பங்கேற்கிற மாணவர்கள் உணர்ச்சி பூர்வமாக இருக்கிறார்கள், தன்னெழுச்சியாக இருக்கிறார்கள் என்பது ஒரு உண்மை, ஒரு யதார்த்தம். ஆனால் அதே நேரத்தில் இந்த போராட்டத்தை நலிவுபடு நடைமுறைக்கு கொண்டு சென்று கொண்டிருப்பவர்கள், தலைமை கொடுப்பவர்கள் அந்த தெளிவோடு இருக்கிறார்கள் என்பதை எல்லா இடங்களிலும் காண முடிகிறது. அவர்கள் இந்த புவிசார் அரசியலிலே அமெரிக்காவின் பங்கு என்ன என்பதை தீர்மானிப்பதற்காகத்தான் இந்த அமெரிக்க தீர்மானம் வருகிறது என்பதை மிக தெளிவாக புரிந்திருக்கிறார்கள். அதை போல இந்தியா தன்னுடைய ஆளும் வர்க்கங்களுக்கான ஆதாயத்தோடையே இலங்கையின் பார்க்கிறது, காக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது, அதற்கு பின்னிருந்து எல்லா ஏற்பாடுகளையும் செய்கிறது என்பது என்கிற இந்திய அரசியலையும் தெளிவாக புரிந்து வைத்திருக்கிறார்கள். தமிழக அரசியல் கட்சிகள் இந்த ஈழப் பிரச்சனையை தங்களுடைய அரசியல் சுயலாபத்திற்காக பயன்படுத்துகிறார்கள் என்பதையும் அவர்கள் மிக தெளிவாக அறிந்து வைத்திருக்கிறார்கள். ஆகவே அதாவது போராடுவதற்காக கற்றுக்கொள், கற்றுக்கொள்வதற்காக போராடு என்ற ஒரு வாசகம் உண்டு. இது லெனின் புரட்சிகர காலத்தில் அளித்த வாசகம். போராடுவதற்காக மாணவர்கள் கற்றுக்கொள்கிறார்கள், கற்றுக்கொள்வதற்காக போராடுகிறார்கள். ஆகவே தலைமையேற்று நடத்துகிற சக்திகள், தமிழகத்தில் தலைமையேற்று நடத்துகிற சக்திகள், மாணவ சக்திகள் தெளிவோடுதான் இருக்கிறார்கள், அறிவுபூர்வமாக பார்க்கிறார்கள், இந்த விஷயத்தை ஆராய்கிறார்கள் என்றுதான் நான் கருதுகிறேன்.
மிக்க நன்றி. தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாணவர் போராட்டங்கள் மற்றும் தமிழீழ விடுதலை அரசியல் தொடர்பான தமிழக மக்களின் செயற்பாடுகள், இந்திய அரசின் நிலைப்பாடுகள் தொடர்பான விரிவான கருத்துக்களை தமிழ் மூன்று வானொலியோடு பகிர்ந்து கொண்டமைக்காக உங்களுக்கு மிக்க நன்றி கூறி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றோம்.
மிக்க நன்றி. தமிழ் மூன்று வானொலி நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பை பகிர்ந்து கொள்கிறேன்.
தமிழ் மூன்றின் செவ்வி. இன்றைய செவ்வியில் இடம் பெற்றவர் தமிழகத்தின் எழுத்தாளர் திரு ப. ஜெயப்பிரகாஷ்.